Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. வியூஸே வந்து சரியாக போகிறதில்ல, என்ன காரணம்னே தெரில. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம ரியா வந்து சொல்கிறாங்க ராஜேஸ்வரி கிட்ட, நீ என்ன மாட்டி விடலான்னு நினைக்கிறியா? அது கனவுல கூட நடக்காது. ஏய் நான் எதுக்கு நான் உன்னை மாட்டி விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்கிட்ட நான் ஐடியா இருக்காதுன்னு நினச்சி ஆனந்தை வச்சு எப்படி மூவ் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்று, என்கிட்ட ஏகப்பட்ட கோடிக்கணக்கில் சொத்தெல்லாம் இருக்குது தெரியுமா? அது டாக்குமெண்ட்டெல்லாம் இல்லை, வைரமாக இருக்குது. ஆவுன்னா என்ன வைரம் வைரம்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, எப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதான் அந்த வைரம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. இது எத்தனை கோடி ரூபா போகும் தெரியுமா? 500 கோடி கிட்ட போகும். ஏன் அது எங்கே இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, எதுக்கு அதை தெரிஞ்சுக்கிட்டே நீ என்னை வீட்டை விட்டு துரத்திடுவா, இல்லை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டு எல்லாத்தையும் திருடலான்னு பார்க்குறியா? இவ கொஞ்சம் உஷாராக தான் இருக்கா, நான் எப்போதும் உஷாராக தான் இருப்பேன்னு சொல்லி மனசில் நினச்சதுக்கு அந்த இடத்துல பஞ்ச் வந்து சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ரியா. அந்த இடத்துல நீ சும்மானு இருந்தனா நான் உனக்கு பர்சன்ட் தருவேன், 1%னா கூட 5 கோடி ரூபா தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உனக்கு 5% கிட்ட தரேன். 5%னா 25 கோடியாச்சே, உண்மையிலேவா? ஆமாம், 5% தானே தரேன், பாக்கி 95 நான் தானே வச்சுக்க போகிறேன், அதை நீயும் உன் பொண்ணும் வச்சுக்கோங்க, ஓகே தானே? ஓகே ஓகே, டபுள் ஓகே. உனக்கு உதவி செய்யாமல் வேறு யாருக்கு உதவி செய்வேன்? நான் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் என்னை நல்ல விதமாக பார்த்துக்கணும், அது இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு வகை வகையாக பிடிச்ச டிஷ்லாம் வந்து சமைச்சு போடுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு வந்து தேடலான்னு சொல்லி ரம்யா வந்து குடுக்குன்னு கோயிலுக்கு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல நம்ம தீபா வந்து காணும். தீபா வந்து சொல்லிக்காம கொல்லிக்காம நம்ம ரம்யா கிட்டேருந்து பிடியிலேருந்து எஸ்கேப் ஆகிற மாதிரி அந்த சீனை வந்து சூப்பராக வந்து காட்டுறாங்கன்னே சொல்லலாம். என்னது இங்கே தான் இருப்பான்னு பார்த்தா என்ன கோயிலில் சுற்றி காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க ரம்யா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அந்த சாமியார் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா என்கிட்டயும் சாமியார்னு சொல்லி பேசுகிற, நீ போலி சாமியார் தானே? நான் வேணா போலி சாமியாராக இருக்கான், ஆனால் எங்கள் தாத்தாக்கு எல்லாமே தெரியும், மந்திரம் தந்திரம்லேருந்து எல்லாமே தெரியும், செம மாயாஜாலமான தாத்தா தெரியுமா? அவர் எப்போதும் வந்து இது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சிடணும் மேடம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு திரும்பாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, சரி மேடம் அப்புறமேட்டு உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது, யாருக்கிட்டையாவது ஃபோனில் வந்து பேசணும், அப்படி பேசினா மட்டும்தான் நிச்சயம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் தீபாவோட நிலமை என்னென்னு. யாருக்கு ஃபோன் அடிக்கலாம்? ரியாக்கா? சேச்சா, ரியாவே ஆல்ரெடியே வந்து வாலண்டரியாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ்லாம் கூட அவங்க நம்பரை வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ரியாக்கு ஃபோன் அடித்தா நம்ம தான் மாட்டிப்போம், வேறு யாருக்கு ஃபோன் பண்ணலாம்? ஐஸ்வர்யாவுக்கு தான் ஃபோன் அடித்து விசாரிக்கணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஐஸ்வர்யா வந்து தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா எல்லா பிரச்சனையும் நம்ம தப்பிக்க போகிறோமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, குறி சொல்கிற அம்மா இருக்காங்களா, அவங்கள்ட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து உட்காடுறாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரூபா வந்து காசு வந்து போடுறாங்க ராஜேஸ்வரி. போட்டோன்னே வந்து உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை தானே? ஆமாம் பிரச்சனை, அது எப்படி தெரியும்? இவ வந்து நிம்மதியாக இல்லை சந்தோஷமாக இருக்காளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுமே, என்ன பண்ணலாம், அது என்னன்னு சொல்லுங்கன்னொன்னே, எங்கள் அத்தைக்கு தான் உடம்பு இல்லை, மாமியார்காரி போகணும் தான் எல்லா மருமகளும் வேண்டிப்பாங்க, அப்படி இருக்கும்போது இவன் மட்டும் என்ன விதி விலக்கா என்ன? நீ மனசில் வந்து என்ன நினைக்கிறியோ அதான் நடக்கும்னு சொல்லலாமா, இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல அவள் வாயை வந்து பிடுங்கி பார்ப்போம், அதுக்கப்புறம் அவள் ஏதாவது சொன்னானா நிச்சயம் அதுபடியே வந்து பேசுவாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த குறி சொல்கிறான் அம்மா. அப்பன்னு பார்த்து பொழைப்பாங்களா இல்லையா? இவன் என்ன நல்லவளா, பொழைக்கவ சொல்லியா நீ இங்கே வந்திருப்ப? நிச்சயம் அப்படியெல்லாம் நீ வந்திருக்க மாட்ட. இவ வேற 100 ரூபா போட்டிருக்கா, ஃபஸ்ட்டு இப்போ 500 ரூபா கிட்ட போட்டிருக்கா. இப்போ என்ன பண்ணலாம்? நீ மனசில் நினச்சது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மனசில் நினைக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? உன் ஃபேஸ்லேயே தான் எழுதி ஒட்டியிருக்கே, அதை என் வாயால் சொல்ல வேணாம் தான் நான் உன்கிட்டே வந்து ஒப்படைச்சிட்டேன். அப்போனா என் மாமியார் வந்து பொழைக்க மாட்டாங்கல்ல, சூப்பர், நம்ம நினச்சதெல்லாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு, பொழைக்கலாம் மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு 500 ரூபா கிட்ட போடுறாங்க அந்த நம்ம ஐஸ்வர்யா. இப்போ உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? வீட்டில் வந்து கொத்து சாவி யாருக்கு போக போகுது நீங்களே சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் மொத்தம் 3 மருமக, நான் வந்து நடு மருமக. இவ கிட்ட கிட்ட 1000 ரூபா 2000 ரூபா கிட்டே எனக்கு போட்டிருக்கா. அப்போ நான் இவளுக்கு கிடைக்காதுன்னு சொன்னால் எப்படி வந்து இருக்கும்? இவளுக்கே கிடைக்குங்கிற மாதிரி கொஞ்ச நேரம் கழித்து சொல்லுவோன்னு சொல்லி சோழி வந்து போடுறாங்க. உனக்கு லாபகரமாக தான் விழுந்திருக்கு. திருப்பியும் சோழி வந்து போடுறாங்க. இப்பயும் உனக்கு லாபகரமாக தான் விழுந்திருக்கு. நிச்சயம் மீனாட்சி தானே உன்னோட அண்ணியோட பேர்? ஆமாம், அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை, உனக்கு தான் கிடைக்கும். எப்போதும் மூத்த மருமகளுக்கு தானே வந்து கொத்து சாவிகள்லாம் போகும். ஆனால் நீங்கள் எனக்கு கிடைக்குன்னு சொல்கிறீங்க. என்ன வந்துச்சோ அதை தான் சொல்ல முடியும். உனக்கு வேணான்னா சொல்லு, அதுக்கேற்ற மாதிரி பரிகாரம் பண்ணிடலாமா? அதை யார் பண்ணுவா? எனக்கு தான் வேணும். இல்லை அது மாதிரிலாம் நடக்கணும்னா நீங்கள் வந்து சில பல விஷயம்லாம் பண்ணணும். அப்படி பண்ணாதான் உனக்கு நடக்கும். உன் மாமனார் வந்து நிம்மதியாக இருக்கிற மாதிரி நீ வாழ்க்கை ருசியாக வந்து சமைச்சு போடணும். நீ வீட்டில் இருக்கிற எல்லார் மேலேயும் பாசமாக அன்பாக வந்து இருக்க, கேரிங்காக வந்து நடந்துக்க. நிச்சயம் வந்து சாவியெல்லாம் உன்கிட்ட தான் வரும். உன் மூத்த மருமக இருக்காங்கல்ல அந்த வீட்டு, அவங்களுக்கு இதில் வந்து ஈடுபாடே இருக்காது. நிச்சயம் எல்லா பதவியும் உன்னை தேடி தான் வரும். ஆனால் நீ அதை கேட்ச் பண்ணிக்கணும்னா மற்றவங்க மனசுக்குள்ளே இடம் பிடிக்கணும். அதுதான் சரி. அதுக்கு தான் தீபா வந்து போராடிட்டு இருக்காளா, அதை நான் கண்டிப்பாக விட மாட்டேங்கிற மாதிரி தான் ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க. காரில் ஏறி போயிட்டு இருக்கிறப்ப நம்ம ரம்யா வந்து ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து பார்த்தா தான் தெரியுது, நம்ம தீபா எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ எதுக்கு இப்போ தீபா வந்து தேடிட்டு இருக்க? இல்லை ஒரு முக்கியமான விஷயம் தான், அதுக்காக தான் பேசலான் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னது ரெஸ்பான்ஸே இல்லாமல் ஃபோனை வந்து டக்குன்னு வச்சுட்டாலேங்கிற மாதிரி தான் ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம ராஜேஸ்வரி. என்ன உனக்கு சந்தேகம்? இல்லை, ரம்யா வந்து அழகாக இருக்கா, ரொம்ப வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது எதுக்காக செகண்ட் மேரேஜ் வந்து பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா? அதுவும் கார்த்தியை. அவள் நினச்சா நல்லா அழகான பையனாக பார்த்தே வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பண்ணிக்கலாம் தான், அவளுக்கு கார்த்தி வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்குது, அந்த இதுக்குள்ளெல்லாம் நான் போவேணா. ஆனால் தீபா வந்து எப்படி இருந்தாலும் பத்திரமா அமுச்சு வச்சிட்டோன்னு வச்சுக்கேம்மா, நிச்சயம் போட்டி வந்து எனக்கும் மீனாட்சிக்கும் தான். மீனாட்சியை வந்து நான் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடுவேன். கார்த்தி எப்போதும் தன்னந்தனியாக இருக்கணும், அதுதான் என்னோட லட்சியங்கிற மாதிரி கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா.
ஒரு பக்கம் ரியா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ஆனந்துக்கு. என்ன மாப்பிள்ள சார் எப்படி இருக்கீங்க, என்ன தான் கழட்டி விட்டுட்டீங்க? ஏய் ரியா, மரியாதையாக நீ வந்து அங்கே போகிற இல்லைன்னு வச்சுக்கியே அப்புறம் அவ்வளோதான். நீ நினச்ச மாதிரியே வந்து நானே வந்து போகிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை சரியா? நான் வந்து சில பல கண்டிஷன் வந்து உனக்கு போடுறதா நான் இங்கே ஃபோன் பண்ணியிருக்கேன். என்னது கண்டிஷனா? நீ போடுற கண்டிஷன்லாம் என்னால் எப்படி ஒத்துக்க முடியும்? நீ உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம்? பாத்தியா ஜெகா வாங்குற பாத்தியா, முன்னாடி நீ என் கழுத்தில் தாலி கட்டியிருக்க, ஞாபகம் இருக்கா என்ன அப்படின்னு நம்ம ரியா வந்து கேட்குறாங்க. தேவையில்லாமல் நான் பண்ண காரியத்தில் அதுவும் ஒன்று தேவையில்லாமல் பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. பின்ன என்னப்பா நீ தான் வந்து எல்லாத்தையும் மறந்து மறந்து போறியா, அதுக்கு தான் ஃபோன் அடித்தேன். நடந்ததெல்லாம் தப்பு தான், நான் வந்து உள்ளே போகிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக என்னை வந்து நீ ஏற்றுக்கணும். திருப்பி நான் எல்லா பிரச்சனையும் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நான் உங்கள் வீட்டுக்கு தான் வருவேன், உன் கூட தான் சேர்ந்து வாழ்வேன். உனக்கு சந்தோஷம்னா சொல்லு, நிச்சயம் நான் அது மாதிரி செய்கிறேன், கண்டிப்பாக அதுக்கெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லும்போது நான் கார்த்தி மேலே இருக்கிற கோவத்தில் தான் அப்படி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ரியா. அந்த இடத்துல ரியா வந்து கார்த்திகிட்ட ஃபோனை கொடுன்னொன்னே லவுட் ஸ்பீக்கரில் தான் இது எல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். கார்த்தி வந்து லைனுக்கு வராங்க. என்ன கார்த்தி எப்படி இருக்க, உனக்கு தான் குறி வச்சேன் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரியா வந்து பேசுகிறாங்க. இப்போ நான் தீபா எங்கே இருக்கான்னு தெரியுமா? தீபாவை நான் பத்திரமா வந்து வச்சுருக்கேன் சரியா? நீ 24 மணி நேரத்துக்குள்ளே உன் பொண்டாட்டியை காப்பாற்றிக்க பார்ப்போம்.